Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மாலை மணி நாலு மணி முப்பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டம். அதே சமயம் அதனால் எந்தவித குறையும் கிடையாது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். உறவு முறையிலையும் குடும்ப விஷயத்திலையும் மட்டும் கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அது எப்பொழுதும் அப்படிதான் இருக்கும் என்று நெக்லெக்ட் பண்ணிவிட்டு மற்ற வேலைகளை பாருங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். அதனால் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து சந்திராசிரமத்துக்குள்ளாக அடியெடுத்து வைக்கிறீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற எந்த மாற்றம் வந்தாலும் அதை வேண்டாம் என்று சொல்லாமல் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். வண்டி வாகன மாற்றங்களும் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. உறவு முறையிலையும் நட்பு முறையிலையும் நல்ல விஷயங்கள் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மன வேற்றுமை படிப்படியாக நீங்குவதற்குண்டான நல்ல காலகட்டம். குடும்பத்தாருடன் உள்ளூர் வெளியூர் பயணங்கள் டக்கென்று மேற்கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். டக்கு டக்கென்ற அற்புதம், எதிர்பார்க்காத இடத்துல இருந்த நல்ல செய்தி, பழைய கடன்கள் செட்டில் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். உத்தியோகத்தில் அற்புத ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வேற்று மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் யோகம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் டக்கென்ற நிவர்த்தி ஏற்படும். இந்த காலகட்டத்தை அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமான அமைப்பு. துணை அல்லது துணைவியார் பயணங்கள் விஷயமாக ஏதாவது மேற்கொண்டாலும் அதற்கு உத்தரவாதம் கொடுப்பதும் சந்தோஷத்துடன் வழி அனுப்பி வைப்பதும் ஏற்றமான சூழ்நிலை. அதில் ஒரு கோபதாபம் படுவது நியாயமற்றது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றங்கள் எல்லாம் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். தொழிலில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்குகள் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டத்துக்கு ஏற்றவாறு தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. யோக பலங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நம்பிக்கையின் அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாக்குக்கு மரியாதை அதிகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஒரு பதட்டம் படிப்படியாக குறையும். எடுக்கக்கூடிய காரியங்கள் ஜெயம் ஏற்படும். ஒரு மனதில் எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, வார்த்தைகளை கொடுத்ததை காப்பாற்றுவது, உறவினர் நாள் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவது, வண்டி வாகன மாற்றங்கள் மனதை தெளிவு ஏற்படுத்துவது, உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்துவது, முக்கியமான விஷயத்திற்கு எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது, தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. தொழில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் லாபத்தை பெறுவது. சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்பட்டாலும் விரயங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய நாளாகவே காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்ற ஒரு மாற்றம் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் நீங்கள் ஏற்படுத்தாலும் இல்லை மற்றவர்கள் ஏற்படுத்தினாலும் அனுகூலமாக முடிப்பீர்கள். அதே சமயம் சிலர் பயணங்களை முடித்துவிட்டு வருவது ஜெயத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.